துணி எடுத்துட்டு வர சொன்னாங்க சாமி.
அதை மகள் அறிவாள்.
ஆ சரி முடி.
விலகுதா?
ம் சரிங்க.
கனி ஒன்று.
ம்
சொல்லாமா
இக்கனியை பொட்டிட்டு மண்ணில் வைத்துக்க சொல்.
காது மணி
ம் பூஜை ரூம்.
பூஜை ரூம்ல இருக்கு.
விலகுதா?
ம்
சரிங்க.
ம். மற்றதை என் மகள் அறிந்து கொள்வாள்.
சரிம்மா, அது இப்போ எடுத்துன்னு வந்துக்கிறல, முடிஞ்சிட்ட பிறகு சொல்லுவாங்க.
ஆ. குழந்தைக்கு வர காலையில அடிபட்டுருச்சு.
சரியான ரத்தம் போயிடுச்சு குழந்தைக்கு. பல்லு ரெண்டு பல்லு ஊந்து போச்சு, உதடு வெட்டிடுச்சு.
பல்லு குழந்தைக்கு உயிரே போயிருக்கும்.
கை மேலே.
வீட்டுக்காரர் சொல்ற பேச்சே கேட்க மாட்டார்.
ம்
ஆ பிள்ளை விலகுதா? வேற ஒன்றும் இல்லை. அதை விளையாடையில் தடுக்கி விழுந்ததா, மற்றபடி வேற ஒன்றும் அல்ல. விலகுதா?
சரிங்க.
அதனால் குறையல்ல.
சரிங்க.
மாங்கலிட்டவனுக்கோ நீ எது கூறினாலும் சற்று ஏற்றுக்கூடிய மனப்பக்குவம் அல்ல.
அது சரி பண்ண முடியுங்களா?
என் கனி அவன் பருகுவானா என்று கூறு.
ஃபர்ஸ்ட்டு கொடுத்து அனுப்பிச்சிங்கம்மா.
அதை பருகினானா?
ஆ சாப்பிட்டாரு. அஞ்சு சொட்டு வாயில ஊற்ற சொன்னாங்க, மூணு நாள் கூட சொன்னாங்க, சாப்பிட்டாரு.
இக்கனியும் அதே போல் பருகவை.
சரிங்க.
விலகுதா? உன் சொல்லுக்கு அவன் கட்டுப்பட்டு நிற்பான்.
குடி பழக்கம் அதெல்லாம் மா நிறுத்த முடியாது. அதிகமாக
உங்களுக்கு எதை கொடுத்தாலும் தண்ணி அடிக்கிறான்.
என் மக இடத்தில் அறிந்து கொள்.
முடிஞ்சிட்ட பிறகு
இல்லைம்மா.
வேற என்ன
போமா.
வீட்டில் வந்து மாமனார் வந்து இறந்துட்டாரு. ஆறு மாசம் தான் ஆகுது. பொங்கல் வைக்கலாமா? சொல்ல மாட்டாங்கல்ல?
வைக்கக்கூடாது.
வைக்கக்கூடாதுமா?
ம் ஒரு வருஷம் ஆகாம எதுவும் பண்ணக்கூடாது.
அவ்விடத்தில் வைக்கக்கூடாது.
ம்
ஆனால் வீட்டில் வைக்கணும்னு சொல்கிறாங்க.
எங்க யார் சொன்னது?
அவங்க மாமியார் ஒட்டாரமா இருக்காங்களாம்,
வருஷம் ஆகாத செய்யக்கூடாது.
சின்ன சின்ன மாமனார் சின்ன மாமனார் இறந்துட்டாரு.
வைக்கணும், ஒரு வருஷம் ஆகாத செய்யக்கூடாதுன்றாங்க.
எங்களுக்கு பங்காளி அவர் வந்து எங்கள் மாமனார் கூட கூட பிறந்தவங்க.
ஒரு இல்லத்தில் உள்ளதா?
இல்லை, அவங்க தனி, நாங்கள்
அதனால் குறையில்லை. விலகுதா? அதனால் குறையில்லை, வைத்துக்கொள்.
வைக்கலாமா?
ஒரே மண்ணில் ஒரே இல்லத்தில் நாட்டினால் மட்டும்தான் அதை வைக்க சாத்தியம்.
இல்லை இல்லைம்மா, அவங்க அவங்க வேற
இல்லை, அவங்க வேற.
அவங்க வந்து அந்த ஊர்ல தான் இது பண்ணாங்க.
இடமா, அவங்க அவங்க
குறையில்லை,
யார் உங்கள் மாமனாரா அவங்க மாமனார்? சின்ன மாமனாரா
எங்க மாமனாருக்கு தம்பி,
இவங்க சின்ன மாமனார் இறந்துட்டவர்.
தம்பி அவரே இறந்துட்டாரா?
அவங்க வேற ஊர். ஆமா.
குறையில்லை,
அவருக்கு உனக்கு கணக்கு இல்லை. அவருக்கு
அது அவங்க ஊர்ல இது பண்ணியிருக்காங்க, அதுக்கு ஒன்றும் இல்லை.
அது வேற, இது வேற.
குறையில்லை, வைத்துக்கொள்ளலாம்.
வீட்டில் அம்மா வீட்டாண்ட சாமி வச்சிருக்கேம்மாங்க.
உங்கள் மாமனார் இறந்த
தெய்வம் இருக்கா இல்லையாம்மா? எனக்கு ஒரு டவுட்.
அவங்க குலதெய்வம் வச்சுக்கிறாங்க.
குலதெய்வம் வச்சிருக்கேம்மா நான்.
அல்ல.
இல்லையாம்மாங்க?
ம்.
அது எங்கம்மா இருக்கு?
அதை நாடி சென்று விலகுதா? இன்றையோடு எட்டு மாதம் ஆகிவிட்டது. அது சென்ற அந்த நாளிலிருந்தே உன் இல்லறம் இல்லறமாகவே அல்ல. விலகுதா? அவ்விடத்தில் போர்க்களம் தான் அதிகமாக உள்ளது. ஆமல்ல என்று நீ கூறு.
ஆமாம்மா.
சரி, என்ன பண்ணுறது அதுக்கு?
அதே போல் இருவருக்கும் ஒற்றுமையும் அல்ல.
ம்
விலகுதா?
ஆமாம்மா. தினமுமே ஆனால் சாமி கும்பிடுவேன். ஆனால் எந்த பலனும் இல்லை.
அல்ல அல்ல.
கட் பண்ணுமா?
அதை நான் அறிய வேண்டும். அவ்விடத்திலிருந்து அவன் அடிவாரத்திலிருந்து ஒரு புடி அழைத்து வர முடியுமா?
ம் ம்
ஆ எடுத்துக்கோ.
அங்கேருந்து அந்த ம- வச்சுக்கிறீங்களா சாமி?
ஆ
இங்கேம்மா வீட்டாண்ட.
ஆ, வீட்டாண்ட
அங்க அங்க.
ஆ,
அங்கேருந்து கொஞ்சம் மண் எடுத்துன்னு வரணும். என்னைக்கு மாற்றணும் அதை? செவ்வாய்க்கிழமை எடுத்துன்னு வரணும்.
இதே நாள் அழைத்து வந்தால் நன்மை பெருகும்.
சரி, அங்கே கீழே
வீட்டாண்ட இருக்கிற சாமி மண்ணம்மா.
ஆம்,
இருக்கிற மண்ணுமா சிலை வச்சுக்கிறீங்களா, கொஞ்சோண்டு.
ஆ, சரிம்மா. சரிம்மா.
அவன் அந்த இடத்தில் உள்ளானா அல்லையா என்று நான் முகத்துக் கொடுக்கிறேன்.
சரிம்மா.
சென்று வா.
சரி,
சரிம்மா.
இதை கொடுத்து.